Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, சூப்பர் டேஸ்டியான எல்லாருக்கும் ஃபேவரட்டாக இருக்கிற fried rice recipe தாங்க பார்க்க போகிறோம். இதில் நான் எந்த சாஸ் ஐட்டமுமே ஆட் பண்ணலை. வீட்டில் இருக்கிற சிம்பிளான இன்க்ரீடியன்ஸ்லேயே எப்படி டேஸ்டியாக பண்ணலான்றது தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. மிக்சி ஜாரில் ஒரு தக்காளி சேர்த்துக்கோங்க, நாலு பல்லு பூண்டு, ஒரு பச்சை மிளகா, மூணு வரமிளகா சேர்த்து தண்ணி எதுவுமே சேர்க்காம நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கோங்க. ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் லைட்டாக ஹீட் ஆனதும் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதை சிம் ஃப்ளேமில் வச்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் குக் பண்ணால் போதும். இதில் இருக்கிற தண்ணியெல்லாம் வற்றி ஒரு திக்கான பதத்துக்கு வரும். அப்போ வந்து நீங்கள் இதை எடுத்து வச்சிடலாம். இதோட கலர் சேஞ்ச் ஆகி நல்ல ஃப்ளேவர் வரும். பாருங்கள், இந்த பதத்துக்கு வரும்போது நம்ம எடுத்து வச்சிடலாம். இப்போ அடுப்பில் நான் இன்னொரு பேன் வச்சுக்கிறேன். ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் லைட்டாக ஹீட் ஆனதும் ரெண்டு பல் பூண்டு எடுத்து சின்னதாக கட் பண்ணிட்டு அதை ஆட் பண்ணிக்கிறேன். பூண்டு லைட்டாக வதங்கட்டும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற வெங்காயம் இதை ஆட் பண்ணலாம். நான் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் சேர்த்துருக்கேன். வெங்காயம் நல்லா லைட்டாக வதங்கினதுக்கப்புறம் முட்டைக்கோஸ், கேரட், குடமிளகாய், பீன்ஸ் இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. உங்களுக்கு தேவைன்னா இதில் நீங்கள் எக்கையும் சேர்த்துக்கலாம். எக்கை ஃபஸ்ட்டே ஃப்ரை பண்ணிவிட்டு லாஸ்ட்டில் நீங்கள் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி சிக்கன் வேணுனாலும் நீங்கள் ட்ரை பண்ணலாம். இப்போ காய்கறிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம பாயில் பண்ணி வச்சுருக்கிற ரைஸ்லேயும் ஆல்ரெடி உப்பு சேர்த்துருக்கோம். அதனால நீங்கள் வெஜிடபிளுக்கு தேவையான உப்பு மட்டும் சேர்த்துக்கோங்க. மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் குக் பண்ண விடுங்க. முக்கால் பதத்துக்கு காய் வெந்தால் போதும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தக்காளி பேஸ்ட்டையும் இதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அதிகமாக குக் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இப்போ நம்ம வடித்து வச்சுருக்கிற பாஸ்மதி ரைஸையும் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு ஸ்பூன் பெப்பர் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரைஸை உடையாமல் மெதுவாக எல்லாமே மிக்ஸ் ஆகுற மாதிரி கிளறி விடுங்க. சூப்பர் டேஸ்டியான fried rice ரெடி ஆயிடுச்சு. இதில் நான் எந்த சாஸு எந்த ஒரு மசாலாவுமே சேர்க்கலை. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சுன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.